பல்லுயிர் பறவைகளின் இரைச்சல் இறை சொல்லாய் ஒலித்திருக்க, பகலவன் தன்கதிர் ஒளிநிலையை வெளிச்செலுத்த அவன் எத்தனித்திருக்க, எழில் கொஞ்சும் ஏற்றமிகு நற்காலை பிரம்ம காலை ஆசிதனை அவ் உயிர் ஒளி ஆற்றலை தன்னகம் கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் ஆசானுக்கு நித்திய பிரம்ம ஆசிகளை வழங்குகின்றோம் அவ்வை. அப்பிரம்ம நிலை சபைதனில் பரபிரம்மம் உயிர் பிரம்மம் ஏற்றமிகு சிவசூட்சம பிரம்ம நிலைதனை உணர்ந்திருக்கும் சீடர்கள், சபைநிலை உணர்ந்திருக்கும் சீடர்கள் செம் மண் கலந்த நீர்போல் ஒன்றாக இணைந்திருப்பர் பிரிக்க இயலா சூட்சமத்தில். அந்நிலை தவழ்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையில் உயிரோட்டமாய் தன் ஓட்டம்தனை இறையோட்டம் கொண்டு நடமிடும் அத்துணை சீடர்களுக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். இறையமர் தலம் இறையமர் தலமதை உணர் நிலை கொண்டு இத்தலமதில் அமரும் சீடர்கள் தன் உளமதில் நல் அருள் ஞான ஒளிதனை பெறுவர். அவ் அருள் ஞான ஒளிதனை பெற்றவர் உணர்கையில் உணராதோர் பெறும் வகையில் அவர்கள் உணர்த்தி நிற்பர் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். இக்காலை வரும் சஷ்டி பெரும் காலை நிலை நோக்கி தன் பயணம் மேற்கொள்ளும் பிரபஞ்ச மகாசபைக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.